3 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ட்ரைலர் ஒன்று ரிலீஸ் ஆகுது. அந்த ட்ரைலரை வந்து நம்ம டீகோட் பண்ணி ஒரு வீடியோ போடுறோம். கிட்டத்தட்ட நிறையா பேர் வந்து அந்த படம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லாம் மெசேஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் போகுது. அதுக்கப்புறம் ஒரு 3 வருடங்கள் கழித்து அதே திரைப்படத்துடைய மற்றொரு ட்ரைலர் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுது. நம்ம 3 வருடங்களுக்கு முன்னாடி அந்த ட்ரைலரில் எப்படி ஒரு பிரம்மாண்டமும் ஒரு வியப்பும் அந்த ட்ரைலர் ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தையும் ஒரு வியப்பையும் ஒரு சில காட்சிகள் அப்படியே ட்ரைலர்லேயே நம்மளுக்கு புல்லரிக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயத்த மறுபடியும் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட திரைப்படம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சதுர் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்கு. நிறைய இன்னல்கள் பட்டு கஷ்டப்பட்டு தான் இதை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக ஆகஸ்டில் இந்த திரைப்படம் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திரைப்பட குழு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய ஒரு முன்னோட்டமாக இந்த படத்துடைய மற்றொரு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரைலருடைய டீகோடிங்கும் பிரேக் டவுனும் தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் வரன் பேசுகிறேன். இது சண்டே டிஸ்டர்பஸ் வலையொலியில் வருகின்ற காணொலி. ட்ரைலரோட ஸ்டார்டிங்லேயே ஒரு கடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்மரைன் அப்படியே நீர்மூழ்கி கப்பல் அப்படியே வெளியே வருது. அங்கே ஏதோ ஒரு டவர்லாம் வச்சு ஏதோ ஒரு செக்டார் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறமே ஒரு ஷிப் ஒன்று காட்டுறாங்க. ஆனால் வாய்ஸ் ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மரியானா ட்ரென்ச்சை பற்றி சொல்கிறாங்க. மரியானா ட்ரென்ச் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்திலேயே வந்து கடலில் ஆழமான பகுதி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மரியானா ட்ரென்ச் தான். அங்கே வந்து கிட்டத்தட்ட 1960களில் உள்ளே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவதார் மூவிக்காக ஜேம்ஸ் கேமரான் உள்ளே போயிருக்காரு. ஆனால் இந்த ட்ரைலரில் இவங்க காட்டப்பட்ட டீட்டெயிலிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரியானா ட்ரென்ச்சுக்குள்ளே ஒரு ஷிப் ஒன்று உள்ளே போகுது பார்த்தீங்களா. அந்த சப்மரைன் வந்து 1962 பயன்படுத்தின அதே ஸ்டைலில் அதே மெத்தடாலஜியில் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம கணிக்கலாம் 1962 நடக்கிற கதையோ அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்மரைன்லேருந்து ஒரு லைட்ஸ்லாம் ஆன் ஆகுது. அப்படியே புல் அரிக்கிற மாதிரி ஒரு காட்சிங்க. அப்படியே மரியானா ட்ரென்ச்சுக்குள்ளேயா ஒரு சிவலிங்கம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு கற்பனையின் உச்சம்னே சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல வந்து சிவலிங்கம், அதுவும் வந்து டயலாகே வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி இங்கே அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கேள்வி வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் ஏறி மலை ஏறுற காட்சி. ஆனால் பேக்ரவுண்ட் வாய்ஸில் வந்து அப்படி ஒரு தீவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ட்ரைலரை நம்ம டீகோட் பண்ணும்போது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், இது வந்து குமரிக்கண்டத்தை பேஸ் பண்ண ஒரு கதையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து ஒரு தீவு ஒன்று அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அந்த தீவு திடீர்னு பார்த்தா கடலுக்குள்ள சிவலிங்கம் இருக்குது. ஸோ இதையெல்லாம் வச்சு கோரிலேட் பண்ணும்போது குமரிக்கண்டமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் மறுபடியும் ஆணித்தனமாக இதை வந்து சொல்லுது. அதுக்கு அடுத்ததே ஓகே குமரிக்கண்டம் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ராமேஸ்வரம் ஒரு ட்ரெயின், அப்பா தனுஷ்கோடியை அழிஞ்சதை தான் இவங்க குறிப்பிடுறாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது. ஆனால் அடுத்த ஃப்ரேம்லேயே ஆமாம் அதை தான் நாங்கள் குறிப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சிருக்கிறாங்க.
பெரும் கடல் சீற்றத்தால் தனுஷ்கோடி முற்றிலும் அழிந்து போனது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரோட ஆர்டிக்கல் வருது. அந்த ஆர்டிக்கல் December 25, 1964 அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் நியூஸ் பேப்பரில் வர ஆர்டிக்கலை அப்படியே காட்டியிருக்காங்க. நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கல் காட்டினதுக்கு அப்புறமே ஒரு பாறை ஓவியம், ஒரு கேவ் ஆர்ட் மாதிரி ஒன்று காட்டுறாங்க. ஒரு பெரும் அலைகள் வருது, அதில் கோயில்கள், வீடுகள் இது எல்லாம் வந்து அப்படியே அழிஞ்சு போயிருக்கு. ஸோ இது வந்து தனுஷ்கோடி அழிஞ்சதுதான தடயம் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இது வந்து குமரிக்கண்டமாக இருக்கலாம். ஏனென்றால் கோயில் இருக்குது, நிறையா வீடுகள்லாம் இருக்குது. ஸோ ஒரு பேரலை, ஆழி பேரலையால் அழிந்த ஒரு நகரம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை குறிப்பிடுதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவாட் மாதிரி காட்டியிருக்காங்க. இது ஏன் கேவாட்டு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அடுத்த ஃப்ரேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர்கள் அப்படியே செவ்விந்தியர்கள் மாதிரி செந்நிற காட்சியாக காட்சி அளிக்கிறாங்க. ஸோ இதை வச்சு ஒரு கேவாட்டாக இருக்கலாமோ அப்படிங்கிறது வந்து என்னுடைய சஸ்பெக்ட் தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா the dark side of God அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வருது. என்னடா இது, இது வரைக்கும் மரியானா ட்ரென்ச்சு, அதுக்கப்புறம் குமரிக்கடல், ஆழி பேரலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்தோம். ராமேஸ்வரம் பார்த்தோம், தனுஷ்கோடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா டார்க் சைட் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி வருது. அதுக்கு அடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஓலைச்சுவடியில் ஏதோ ஒன்று எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேய் மாதிரி ஒரு உருவம், அதுக்கு ரெக்கையெல்லாம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த டார்க் சைட் ஆஃப் காடை வந்து ரெப்ரசன்டேட் பண்ணுறாங்களோ, ஒரு டெவில், ஒரு தீய சக்தி அந்த மாதிரி காட்டுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கு அடுத்தது இப்படியே நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது மறுபடியும் வேற எங்கேயோ இவங்க போயிட்டாங்க. டெஸ்லா சன் ஷெரி வந்து நாசியில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருது. ஆனால் டெஸ்லா வந்து நாசியை வந்து மறுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற இன்னொரு விஷயம் காட்டுது. இங்கே நாசின்னு குறிப்பிட்டது வந்து ஹிட்லரோட விஷயமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சோம்னா எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஃப்ரேம்லேயே காட்டுறாங்க. ஒரு கழுகு இருக்கா, கழுகுக்கு கீழே அந்த ஸ்வஸ்டிக், அதாவது ஹிட்லரோட சிம்பிள் அப்படியே காட்டியிருக்காங்க. அடுத்த ஃப்ரேமில் அந்த ஹிட்லரோட சிம்பிளில் நின்றுட்டு ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று கத்துற மாதிரி ரொம்ப கோவமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. So something is happening in Germany அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். வந்து உலக போரையும் குறிக்குதா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி வருது. அதாவது செகண்ட் வேர்ல்டு வார் கிட்டத்தட்ட 1939 தொடங்கி 1945 வரைக்கும் நடக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஃப்ரேம் எல்லாம் 1962, 1964 நடக்கிற ஃப்ரேம்ஸ் தான் இருந்தது. ஸோ கொஞ்சம் கோரிலேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. அடுத்த ஃப்ரேமில் ஏதோ ஒரு மெட்டல் மாதிரி ஒன்று காட்டுறாங்க. அதாவது அந்த பாக்ஸை திறந்தோடனே எல்லாமே மேலே பறக்குது. ஸோ சம்திங் டிஃப்ரெண்ட், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மெட்டல் போல், காந்த சக்தி உடையதோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஏதோ ஒன்று மார்ஸில் மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வசனம் எல்லாம் வந்து ஏதோ ஒரு மெட்டல் தேடி தான் போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வேகமாக நிறையா வண்டி போகுது. அந்த வண்டியுடைய எழுத்துக்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்த்த போனால் அதாவது டெஸ்லா சன்னுடைய கம்பெனி பேரில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இப்படியே உன்னித்து கவனித்து கொண்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு புல்லரிக்கிற காட்சி என்னடான்னு பார்த்தா அப்படியே பாண்டியர்களுடைய கொடி அப்படியே பறக்குது. சா பா, இது வரைக்கும் புலிக்கொடி தான் நிறையா திரைப்படங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப நாள் கழித்து ஒரு பாண்டியர்களுடைய கொடி அப்படியே பறக்கிறது வந்து வேறு லெவலில் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது பாண்டிய அரசனாக தான் இருக்கும். ஸோ அவர் வந்து காட்டுற காட்சி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பிரம்மாண்டமாக ஒரு எவனும் அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையாக சொல்கிறதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சண்டை காட்சி, அந்த ஈட்டியெல்லாம் அப்படியே வந்து பாயறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும், இதில் இவ்வளோ விஎஃப்எக்ஸா, அதுவும் வந்து அந்த கடலில் காட்டுற காட்சிகளாக இருக்கட்டும், அந்த ஹெலிகாப்டர்ஸ் பறக்கிறதா இருக்கட்டும், இப்போது இந்த ஈட்டிகள் பாயறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ விஎஃப்எக்ஸுக்கு வந்து தனியாக பேசப்படும் நினைக்கிறேன் இந்த திரைப்படம். இதுக்கு உதாரணம் ஒரு காட்சி வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர்ஸ் மேலே பறக்கும், அதில் வந்து தமிழில் எழுதியிருக்கும் பாருங்க. ச்சே, அடுத்த புள்ள இருக்கிற காட்சி அதுவாக தான் இருந்தது எனக்கு. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப வார்ன் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி, அந்த பக்கமெல்லாம் நீங்கள் போகாதீங்கப்பா, அதெல்லாம் நீங்கள் தொடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா டிஎன்ஏ சிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஸ்க்ரீனில் காட்டுது. ஸோ சம்திங் இன்றைக்கி நடக்கிற காலகட்டமும் 1962 இல்லை இரண்டாம் உலகப் போகிறோம், திடீர்னு பார்த்தா பாண்டிய அரசனை காட்டுறாங்க, அப்புறம் பார்த்தா குமரிகண்டம், ஆழி பேரலை, சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்ட கடல்கோள், இப்படியெல்லாம் நிறையா வருது. ஸோ எந்த காலகட்டத்திலேருந்து டிஎன்ஏ சிங்க்கை இவங்க கொண்டு வராங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ பட் ஒரு மெய் சிலிர்க்க வைக்கிறது தான் இந்த காட்சியெல்லாம். அடுத்த பிரம்மாண்டம், அதாவது சிவனுடைய உருவம். ஸோ அந்த உருவத்தை காட்டும் போதே அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு சிலை. அந்த சிலைக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் போகுது. ஸோ இந்த ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு புஷ்பக விமானம் மாதிரி இருக்குது, ராவணனுடைய புஷ்பக விமானமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஆனால் நீங்கள் வந்து இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து மீன் கொடி ரெண்டனா இருக்குங்க. அப்போது இது வந்து அந்த காலத்தில் இருந்த ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு யோசனை வருது. ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு ஏன் என்னையா பண்ணி வச்சுருக்கீங்க, என்ன படம் இது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கலாம் தோணிருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், அதுவும் வந்து சிவனுக்கு மேலே பறக்குது. ஸோ குமரி கண்டத்தில் இருக்கிற அந்த ஃப்ளையிங் ஆப்ஜெக்டா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி வருது. அடுத்தது மறுபடியும் ஒரு பாண்டிய அரசனை காட்டுறாங்க, தீப்பந்தத்தை கையில் வச்சுட்டு. ஸோ எதையோ ஒன்று தேடி போகிற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு மலையேறுற மாதிரியோ ஒரு காட்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு அன்ஐடென்டிஃபைடு ஆப்ஜெக்ட், ஸோ UFO அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் படத்துலையும் வருது, வசனம் வருது, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் இவங்களும் பார்த்ததில்ல, அதாவது சமகாலத்தில் இருக்கிறவங்களும் பார்த்ததில்ல. அப்படிங்கும்போது சம்திங் ஏலியன் கீது யாராவது வர்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் போகுது. அதுக்கப்புறம் வந்து எனக்கான பதில் அங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய அரசன் கூறுற காட்சி. அப்படி இந்த ட்ரைலர் கட்ட முடியுது. ஸோ இவ்வளோ பிரம்மாண்டங்கள், இவ்வளோ விஷயங்கள். சதுர்னா 4ன்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ அப்படின்னா இந்த 4 அப்படிங்கிறதுனா 4 காலகட்டத்தில் நடக்கிற கதைத்தளமாக, ஏன்னா குமரிக்கண்டம் ஸோ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு நம்ம வரையறுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் உலகப்போர், அதுக்கப்புறம் வந்து 1964ல் நடந்த தனுஷ்கோடி, அப்புறம் சமகாலத்தில். ஸோ இந்த 4 காலகட்டத்தில் நடக்கிற கதை தானோ இது அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் தோணுது. பட் 100% எல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து ட்ரைலர் அப்படியே பேர்ன் ஆகி அப்படியே வருது. அதை சரி இந்த ட்ரைலரில் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்த்தா பாகம் 1 அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு தான். இந்த ஃபஸ்ட்டு பார்ட் வந்து எழுச்சி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. ஸோ எழுச்சி தான் ஃபஸ்ட்டு பார்ட்டு. ஆனால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரியர் இருக்கார். அந்த வாரியர் கையில் வாள் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு சண்டை காட்சியை குறிப்பிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அதே மாதிரி கழுகு symbol, so which represents Nazi அப்படின்னு நம்ம சொல்லலாம். டைட்டில் கார்டுடைய சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு ஒன்று இருந்தது. என்னடா பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா பக்கத்துலேயே திரிசூலம் இருக்குது. ஓ உடுக்கு இருக்குது. ஓ நம்மால் தான் சிவன் தான் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சிவன், சரி இன்னொரு பக்கம் எங்கே பாண்டிய அரசன் கீது இருப்பாரா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா அங்கே ஒரு டெவில் மாதிரி. ஸோ சம்திங் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடக்கிற ஒரு சண்டையில் சிவனுடைய பங்களிப்பு என்னவா இருக்கும், குமரி கடற்கோளில் வந்து என்ன அழிஞ்சு போச்சு, அதை தேடி யாரோ போகிறாங்க. ஸோ இந்த ட்ரைலரை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் என்ன நோட் பண்ணீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த திரைப்படம் ஆகஸ்ட் மாதத்தில் கண்டிப்பாக வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு திரைப்படக்குழு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் இந்த டீமையும் வந்து இன்டர்வியூ பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.